என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சமையல் தாங்க பார்க்க போகிறோம். நான் நாட்டுக்கோழி ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் பாதி பாதியாக பிரித்து வச்சுருக்கேன். எப்பயுமே நான் நாட்டுக்கோழி வாங்கினா ரெண்டு விதமாக தாங்க செய்வேன். இப்போ நான் குழம்புக்கு பாதியும் வறுவலுக்கு பாதியும் பிரித்து வச்சுருக்கேங்க. நாட்டுக்கோழி குழம்பும் வறுவலும் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஐசு லைஃப் ஸ்டைலில் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு வறுவலுக்கு நம்ம நாட்டுக்கோழியை நல்லா கழுவி உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கோம். க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ குக்கரில் போட்டுக்கலாம். இது வறுவலுக்கு நான் எப்பயுமே எலும்பாக எடுத்து குழம்புக்கு வச்சுக்கிருவேங்க. இது வந்து சதப்பகுதியாக கொஞ்சம் எலும்பு சதப்பகுதியாக இருக்கிறத மட்டும் நம்ம இதுக்கு வச்சுக்கலாங்க, வறுவலுக்கு வச்சுக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இஞ்சி பூண்டு நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த கவிழ் வாடை அப்படிங்கிறது வராது. நமக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டாலே வாடை வராது. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுட்டோம். இப்போ ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு. நம்ம எப்பயுமே நாட்டுக்கோழி செஞ்சோம்னா நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பெரட்டிக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம் கறியை. இப்போ நம்ம அளவாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குது. நம்ம மசாலா இன்னும் கொஞ்சம் எல்லாம் அரைச்சி போட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும் நான் கடைசி வரைக்கும் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது. இப்போ நம்ம அதை ஒரு அஞ்சாறு விசில் வேக விட்டுறலாங்க. இப்போ நம்ம மசாலாவுக்கு குழம்புக்கு என்னென்ன மசாலா அரைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சு ஒரு அஞ்சு வரமிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. எவ்வளோ நம்ம சிக்கன் எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வரமிளகாவை நல்லா வறுத்துடலாங்க. இது குழம்புக்கு. நம்ம முதல்ல குக்கரில் வேக வச்சுருக்கோம், அது வறுவலுக்குங்க. இப்போ நல்லா வரமிளகாவை வறுத்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்புலாம் எல்லாருக்குமே தெரியும், பெருஞ்சீரகம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இதை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டுறலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வருங்க, அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பட்டை சேர்த்துருக்கோங்க. பட்டை ரெண்டு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்குவோங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து விட்டுறலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கிடணுங்க. இது சின்ன வெங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நமக்கு உடம்புக்கும் நல்லது, நாட்டுக்கோழிக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன இந்த சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தக்காளி சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளியும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, வதங்கி வந்துட்டுருக்குது. இப்போ நம்ம தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. தேங்காய் கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க, அதிகமாக வேண்டாம். தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நான் ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்தேங்க. எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம நல்லா எண்ணெயில் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அடுத்து நம்ம வறுவலுக்கு மசாலா பண்ண போகிறோங்க, வறுக்க போகிறோங்க. அதுக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வறுத்துருங்க. இது வந்து வறுவலுக்குங்க. இந்த மசாலாவை நல்லா வறுத்துருங்க. நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துருங்க. நல்லா பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறட்டும். இப்போ நம்ம வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் தண்ணி படாமல் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து அடுப்பில் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தாங்க. நாட்டுக்கோழி எப்பயுமே நல்லெண்ணெயில் செய்யுங்க. அது செக்கு நல்லெண்ணெய் செய்யுங்க, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லெண்ணெயும் சேர்த்தாச்சு. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தாளிக்க. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு வரமிளகாய் பிச்சு போட்டிருக்கேங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வறுபடட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரண்டியில் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இது குழம்புக்குங்க. நல்லா தாளிக்கிறதுக்கு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறலாங்க. அந்த ஸ்மெல்லே சூப்பராக வரும், அருமையாக இருக்கும், அருமையாக இருக்குங்க. இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு.
இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அடுத்து சிக்கன் சேர்த்துக்க போகிறோம். நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, குழம்புக்குன்னு தனியாக எலும்போடு உள்ள பகுதி, அதை எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதை நம்ம சிக்கனில் வெங்காயம் வதக்கணும்ல, அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓரளவுக்கு அந்த எண்ணெயிலேயே அந்த சிக்கன் வந்து வெந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க கறியை. நல்லா எண்ணெயிலே ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா வறுத்து வச்ச குழம்புக்குன்னு தனியாக வறுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ கறியும் பாருங்கள், கலர்லாம் மாறிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைப்போம் பார்த்திங்களா குழம்பு மிளகாய் தூள், அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. வீட்டில் ஆல்ரெடி எல்லா வீட்லேயுமே மசாலா பொடி அரைச்சி வச்சுருப்போம். அந்த மசாலா பொடி ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இல்லைன்னா கடையில் கூட குழம்பு மிளகாய் தூள் விற்கும், அது கூட வாங்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கறியை அந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதுவும் நல்லா ஓரளவுக்கு மசாலாலாம் கலந்துருச்சுங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வ பெரட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா, தக்காளி, வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே போட்டு அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க சிக்கனை மசாலாவோட. நல்லா சிக்கனோட அந்த மசாலாலாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி கொதி கொதிச்சு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் மசாலாவோட வேக விட்டுருங்க. அப்போ தான் மசாலாலாம் நல்லா கறியில் மசாலா பிடிக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு, நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நாட்டுக்கோழி குழம்பு வந்து எப்பயுமே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, சூப் மாதிரி இருக்கும். நம்ம வெறுமனே கூட ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு இதில் ஊற்றி ஒரு டம்ளரில் ஊற்றி சூப் மாதிரி கூட குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம் அதனால். இப்போ அது கொதிக்கட்டுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்து வறுவலுக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறோம். நல்லெண்ணெய் சேர்த்து சோம்பு தே சேர்த்துக்கலாங்க.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரியுது. இப்போ நம்ம ந மூணு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. முழுசாகவே சேர்த்துக்கோங்க, பிக்க வேண்டாம். இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் பாதி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், பாதி முழுசாக வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். அதை நல்லா வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம நாலு விசில் விட்டு இறக்கி வச்சுட்டோம். அந்த நாட்டுக்கோழி வறுவலுக்குன்னு சொல்லி வேக வச்சோம் பார்த்திங்களா, அதை இறக்கிட்டோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு அடுப்பில் வச்சுருங்க. அப்படியே விட்டுருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரும் பாருங்கள். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றிடணும், அந்த அளவுக்கு விட்டுருங்க. இப்போ நம்ம இதுக்கு தனியாக மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, மிளகு, ஜீரகம், பட்டை கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சோம். அந்த பவுடரை சேர்த்துக்கலாங்க. கடைசியாக தான் சேருங்க. அந்த லைட்டாக தண்ணி இருக்கையில் சேருங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுருங்கங்க. இப்போ நல்லா பெரட்டி இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. வற்றி நல்லா வறுவல் நல்லா பெரட்டி விட்டுருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையான நாட்டுக்கோழி வறுவல் ரெடிங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாங்க. ஆல்ரெடி நான் தக்காளி ரசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நான் மிளகு, ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு மூணு நான் மூணுலேருந்து நாலு பூண்டு பல் சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க ரசத்துக்கு. இப்போ புளியெல்லாம் கரைச்சி வச்சாச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரசத்தை நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். இப்போ ரசம் நுரக்கூட்டி வரட்டுங்க. இப்போ சாப்பாடு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குது. இப்போ நம்ம கடைசியாக மோர் தாளிக்க போகிறோங்க. ரசம் வச்சாச்சு. இப்போ மோரும் கொஞ்சம் தாளிச்சுக்கலாம். மோர் கொஞ்சம் தாளித்து கு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கடுகு உளுந்தம் பருப்பு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க, வதக்கி விட்டுருங்க. இப்போ ஏற்கனவே நான் மோர் அடித்து கொத்தமல்லி தழை தூவி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்தா மோரும் ரெடிங்க. இப்போ மத்தியானம் லஞ்சுக்கு நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல், ரசம், சாதம், மோர் ரெடிங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்.